தாயின் அருமை. ஒரு அழகான கிராமத்தில் ராஜு என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் தன் தாயை மிகவும் நேசித்தாலும் அவளது செயலை பெரிதாக மதிக்காமல் இருந்தான். தாய் என்ன செய்கிறாள்? அவள் தினமும் சமைத்து வேலை செய்வதுதானே என்று நினைத்தான். ஒரு நாள் தாயார் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். அவள் வேலை செய்ய முடியாமல் படுக்கையில் இருந்தார். ராஜுவின் தந்தை வேலைக்குச் சென்றதால் வீட்டை கவனிப்பது ராஜுவின் பொறுப்பாகியது. ராஜு தாயின் வேலைகளைச் செய்யத் தொடங்கினான். அவன் சமைப்பதற்கு முயற்சிக்க உணவு எரிந்து போனது. வீட்டை சுத்தம் செய்வதற்கும் தண்ணீர் எடுப்பதற்கும் அவன் மிகவும் சிரமப்பட்டான். ஒரு நாள் முழுவதும் வேலை செய்த பிறகும் அவன் தாயைப் போல சரியாக எதையும் செய்ய முடியவில்லை. அந்த நேரத்தில் ராஜு தன் தாயின் அருமையை உணர்ந்தான். தாயின் வேலை எளிது என்று நினைத்தேன். ஆனால் அவள் தினமும் எவ்வளவு கடினமாக உழைக்கிறாள் என்பதை இப்போதுதான் புரிந்து கொள்கிறேன் என்று அவன் எண்ணினான். அடுத்த நாள் தாயார் குணமாகி எழுந்ததும் ராஜு தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்தான். தாயே, உன் அருமை எனக்கு இப்போதுதான் புரிந்தது. நான் உன்னை மிகவும் மதிக்கிறேன் என்று கூறி அவளை அணைத்துக் கொண்டான். கதை நற்சிந்தனை. தாயின் அருமை அளவிட முடியாதது. அவர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் நம்மை நேசித்து பாதுகாத்து உழைப்பார்கள். அவர்களை மதித்து நேசிப்பதே நம்முடைய கடமை.